Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சீர்பொருந்துதல். இன்றைய தியான வசனம் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த ஜனங்கள் மத்தியிலே வன்முறைகள் பெருகிக் கொண்டிருந்தது. ஊரின் சட்டத்திட்டங்களின்படி குற்றவாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போனதினாலே அந்த ஊரின் மூப்பர்கள் ஒன்று கூடி இந்த பாதகமான மாற்றத்தின் மூல காரணம் என்ன என்று பல நாட்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள். அவர்களின் ஆராய்ச்சியின்படி அந்த ஊரிலே இயங்கி வந்த சில பாடசாலைகள் வெளியூர்களிலிருந்து மாணவர்களை கவர்ந்து கொள்வதற்காக பாடசாலை ஆரம்ப நாட்களிலிருந்த நெறிமுறையான நல்ல ஒழுங்குமுறைகளை படிப்படியாக தளர்த்தி நவீன நாகரிகமான பாணிகளுக்கு அதிகதிகமாக இடம் கொடுத்து வந்ததால் தேவ பயம், மூத்தவர்களை கனம் பண்ணுதல், போதனைகளை கேட்குதல் போன்றவைகள் பிள்ளைகளின் வாழ்விலே குறைவுபட்டிருப்பதையும் அதன் விளைவாக அவர்கள் துணிகரம் உள்ளவர்களாக மாறிக்கொண்டு போவதையும் அவதானித்தார்கள். வெளியூரின் செல்வாக்கு அந்த ஊரிலே அதிகரித்து கொண்டு சென்றதால் அந்த ஊர்களில் இருக்கும் சில தகாத பழக்க வழக்கங்களும் இந்த ஊரிலே அதிகரிக்க ஆரம்பித்தது. எனவே அந்த மூப்பர் சங்கமானது ஊரை குறித்தும் அந்த ஊரின் ஜனங்களின் எதிர்காலத்தை குறித்தும் கரிசனை உள்ளவர்களாக இருந்ததால் பாடசாலையின் ஆரம்ப வகுப்புகளிலிருந்து மறுபடியும் நெறிமுறையான நல்ல ஒழுங்குமுறைகளை கற்பிக்கும்படி ஆரம்பித்தார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு போதியுங்கள். அவர்கள் வளர்ந்தும் அதை விட்டு விடாதிருப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆனால் இன்று சில சபை ஐக்கியங்களிலே அங்கத்தவர் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காகவும் செல்வாக்குள்ளவர்களை சபைகளிலே தக்க வைப்பதற்காகவும் பரிசுத்த அலங்காரத்தின் வரைவிலக்கணங்களை மாற்றி ஒழுங்குமுறைகளை தளர்த்தி விடுகின்றார்கள். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் இடமாக ஏற்படுத்தப்பட்ட சபையானது வேத வார்த்தைகளின்படி சீர்பொருந்துதலை குறித்து சிறுவர்களுக்கும் வாலிபர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக அவர்கள் தங்களோடு எப்படியாவது யாவரையும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதிலேயே அதிக கவனம் எடுக்கின்றார்கள். நீங்களோ கர்த்தருடைய வேதத்தை கருத்தோடு பற்றி கொண்டிருங்கள். ஜெபம் செய்வோம். வார்த்தையை அனுப்பி குணமாக்குகின்ற தேவனே, நான் உமக்கு முன்பாக தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம் தொடக்கம் பதினான்காம் வசனம் வரை.